நேத்து எங்க அம்மா ஹாஸ்பிடல் போற டேட். பஸ் ஸ்டாண்ட்ல போய் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு நான் எங்க மாமா வீட்டுக்கு ஜூட் விட்டேன். நான் ஊருக்கு வந்தா மேக்ஸிமம் எங்க மாமா வீட்ல தான் சாப்பிடுவேன். எப்பயாவது ஒரு நாள் தான் எங்க வீட்ல சாப்பிடுவேன். காலையில எந்திரிச்ச உடனே அங்க போய் டீல இருந்து டின்னர் வரைக்கும் அங்க தான் பண்ணேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி தான். எங்க மாமி எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. அடுப்புல மட்டும் போட்டு எடுத்துக்கன்னு சொன்னாங்க. உண்மையை சொல்ல போனா எங்க மாமி எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. எப்ப வந்தாலும் குறைய இல்லாம கவனிச்சு ஒரே ஒரு ஆரஞ்சு தான் புடிங்க சாப்பிட்டேன். அப்ப நீ எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தான்னு சொல்லி டீல் போட்டிருந்தான். எங்க அம்மாவே பிக்கப் பண்ணிட்டு இவங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கலாம்னு தான் போயிருந்தேன். ஒரு வழியா எங்க அம்மாவை பிக் பண்ணிட்டு இவங்களுக்கு ஐஸ்கிரீமே வாங்கி கொடுத்தாச்சு. சரியான கிளைமேட் எங்க ஊர்ல. மத்தியானம் லஞ்சுக்கு தேங்காய் சோறு, கத்திரிக்காய் வழக்கா போட்டு புளிக்குழம்பு, ஒரு அண்டர் ரேட்டட் காம்பவுண்ட் கூட சொல்லலாம். நல்லா சாப்பிட்டுட்டு படுக்கையை போட்டாச்சு. எந்திரிக்க கூட இல்ல. பபுலு ஃபோன் பண்ணி எனக்கு வடை சாப்பிடணும் போல இருக்கு வா போலான்னு கூப்பிட்டான். அவனே தான் இந்த வடை கடையும் சூஸ் பண்ணான். எனக்கே சடன் சர்ப்ரைஸ். என் பெஸ்ட் ஃப்ரெண்டை பார்த்து தேர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒன்னா தான் படிச்சோம். சின்ன சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு வாங்கின வடையில முக்காவாசி பபுலு தான் சாப்பிட்டேன். வீட்டுக்கு வந்ததுல இருந்து சரியான மழை. நேத்து புதன்கிழமை எங்க ஊர் சந்தை வேற. நானும் என் கசனும் பண்டை வாங்கிட்டு வரலாம்னு கிளம்பி கொடை கூட எடுக்கல. இந்த கட்டப்பை தான் உதவுச்சு. மழை நிக்கவே இல்ல. சந்தை ஃபுல்லா சகதி தான், நிக்க கூட இடம் இல்ல. ஃபுல்லா ஏதோ ட்ரக்கிங் போனாப்ல ஆயிடுச்சு. என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க எதையாவது ஒண்ணு பேசி சிரிச்சுட்டே தான். நாங்க பேசி சிரிக்கிறதுக்கு இதுதான் கண்டென்ட் இருக்காது, எல்லாமே கண்டென்ட்டா தான் இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாவே இந்த கருப்பட்டி பணியாரம் சாப்பிடணும்னு ஆசை. எப்படியோ பார்த்து பணியாரத்தை வாங்கி சாப்பிட்டாச்சு. ஒரு வழியா சந்தையில பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நம்ம மாமா கடையிலே டெம்பர் கிளாஸ் ஒட்டணும்னு சொன்னா ஒட்டிட்டு அங்கேயே பேக் கேஸும் மாத்தியாச்சு. நான் சந்தைக்கு போய் எதுவும் வாங்கல, போன மாதிரியே திரும்பி வந்து நாளை முடிச்சிட்டேன்.
அவ்வளவுதாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இதோட இந்த டே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.